பிரான்சில் உயிரிழந்த மனைவியின் வங்கிக் கணக்கிலிருந்து கிட்டத்தட்ட 260,000 யூரோ திருடிய குற்றச்சாட்டில் கணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போர்தோ பகுதியைச் சேர்ந்த 96 வயதான நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். இந்த மோசடி சம்பவம் அவரது மனைவி கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டிருந்த நேரத்தில் நிகழ்ந்துள்ளது. இந்த மோசடி தொடர்பில் முதியவரின் பிள்ளைகள் செய்த முறைப்பாட்டிற்கமைய வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த விவகாரம் 2018ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரை நடந்ததாக கூறப்படுகிறது. அந்த காலப்பகுதியில் பாதிக்கப்பட்ட மனைவி ஒரு பாதுகாவலரின் கீழ் சட்டப்பூர்வமாக கவனிப்பில் இருந்தார். ஆனால் 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் அவர் மரணித்த பிறகு அவரது பிள்ளைகள் வங்கிக் கணக்குகள் வெறுமையாக இருப்பதை அவதானித்தனர். அதன் பின்னரே அவர்கள் போலீசாரிடம் முறைப்பாடு செய்தனர். விசாரணை அறிக்கைக்கு அமைய அந்த முதியவர் தனது மனைவியின் கிரெடிட் கார்டும் காசோலை புத்தகமும் தன்னிடம் வைத்துக் கொண்டு தொடர்ந்து பணத்தை திருடியதாக கூறப்படுகிறது. குறித்த காலத்தில் மொத்தமாக 260,000 யூரோவுக்கும் அதிகமான தொகை அவரது கணக்கிலிருந்து பெறப்பட்டுள்ளது. இதில் சுமார் 160,000 யூரோ அவர் தனது மகனுடன் பகிர்ந்து கொண்டதாகும் என முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர்டியாக்ஸ் நிதி பிரிவினரால் கடந்த வாரம் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட இந்த முதியவர் தன்னை எதிர்த்த குற்றச்சாட்டுகளை முழுமையாக மறுத்துள்ளார். சந்தேக நபரான கணவரிடம் ஆரம்பகட்ட விசாரணைகள் இன்னும் முழுமையடையவில்லை. மேலும் தகவல்களை சேகரிக்கும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர்.